மக்கள் தலைவர் பக்தவச்சலம் மக்கள் தலைவர் பக்தவச்சலம் மக்கள் தலைவர் பக்தவச்சலம் வாழ்க!
வாழ்க! வாழ்க! மக்கள் தலைவர் பக்தவச்சலம் மக்கள் தலைவர் பக்தவச்சலம் மக்கள் தலைவர் பக்தவச்சலம் மக்கள் தலைவர் பக்தவச்சலம் மக்கள் தலைவர் பக்தவச்சலம்
வாழ்க! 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 வாழ்க!
வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்களின் மனதில் நிற்பவர் யார்...?
ராயல் பக்தவச்சலம் மக்கள் தலைவர் பக்தவச்சலம் வாழ்க! இங்க வந்திருக்கிற எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த ஊர்வலம் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, 3 நாள் முன்னாடி நம்மளோட மக்கள் தலைவர், இந்த கேஜிஎஃபோட உண்மையான மண்ணின் மைந்தன்னு சொல்லக்கூடிய டாக்டர் எம் பக்தவச்சலம் அவரோட செத்த நாளுக்காக நாங்கள் இந்த ஊர்வலம் நடத்தியிருக்கிறோம். என் பேர் சௌரவ். பெரியப்பாக்காக நான் வந்து ஒரு ஊர்வலத்தை நடத்தணும், அதுவும் முக்கியமாக நாலாவது தலைமுறையை சேர்ந்தவங்க எங்களெல்லாரையும் ஒரு யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வச்சு அவருக்கு ஒரு மரியாதை செலுத்தும் வழியாக நான் இந்த ஊர்வலத்தை நடத்தணும்னு நினச்சேன். உண்மையான மண்ணின் மைந்தனன் யாரை சொல்வோமோ டாக்டர் எம் பக்தவச்சலம் அவரோட 6வது வருஷ செத்த நாள் வந்து 3 நாள் முன்னாடி போச்சு. ஸோ அது வந்து சி பிளாக் ஆகட்டும் மற்ற இடத்துலலாம் ஆகட்டும் பூஜை பண்ணி வந்தவங்களுக்கு சாப்பாடு அதெல்லாம் எல்லாமே பண்ணாங்க. ஆனால் எங்களோட இளைஞர் அணி சார்பாக அவருக்கு மரியாதை செலுத்தும் வழியாக நாங்கள் ஒரு ஆக்டிவிட்டி பண்ணணும், அதனால ஒரு ஊர்வலம் பண்ணணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி எங்களோட இளைஞர் அணி சார்பாக நாங்கள் இந்த ஒரு ஊர்வலத்தை நடத்தியிருக்கிறோம். இங்கே வந்திருக்கிற எங்களோட தம்பி எல்லாருக்குமே நான் ரொம்ப பெரிய thanks சொல்லிக்கிறேன். அவரை பற்றி பேசணும்னு சொன்னால் எவ்வளோ வேணாலும் பேசினே இருக்கலாம். ஆனால் நான் சொல்ல நினைக்கிறேன்றது ஒன்றே ஒன்று தான், மற்றவங்களாம் சொல்லாது. எல்லா தலைவர்களுக்குமே நாலாவது தலைமுறை மூணாவது தலைமுறை எல்லாம் வந்து யாரையுமே வந்து யாரும் வந்து தலைவராக ஏற்றுக்கவே மாட்டாங்க. இதை நான் எதுக்காக சொல்கிறேன்னா, அவரோட டைமில் 80, 90, 2000 அப்படியெல்லாம் இருக்கும்போது அவரோட மொதல் வாட்டி நின்று எலெக்ஷனில் நின்று எம்எல்ஏவாக வந்தப்போ அவரோட வயசில் மேலே இருந்தவங்க அந்த ஜென்ரேஷனும் அவர் கூட நின்னாங்க. அவரோட வயசில் இருக்கிறவங்களும் அதுக்கு அடுத்த வர ஜென்ரேஷனும் அவங்க கூட நின்னாங்க. அதுக்கப்புறம் இந்த 2000 2010s எல்லாம் வரும்போது அதுக்கு அடுத்து இருக்கிற ஜென்ரேஷனும் வந்து அவங்க கூட சப்போர்ட், அவர் கூட சப்போர்ட்டாக ரொம்ப நின்னாங்க. அதுவே வந்து 3 தலைமுறை ஆயிடுச்சு. ஆனால் நம்மளோட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொல்கிற மாதிரி இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு அவர் இல்லைனாலும் நாலாவது தலைமுறையாக அவர் மக்கள் தலைவரை வந்து தலைவராக ஏற்ற இத்தனை இளைஞர் அணிங்கோ இத்தனை இளைஞர் அணி சார்பாக இங்கே வந்திருக்கிற எல்லாருமே வந்து அவர் மேலே இருக்கிற அந்த ஒரு பாசத்தை, அந்த மரியாதை, நம்ம ஊருக்காக ஏதோ ஒன்று செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அது அவர் மேலே இருக்கிற மரியாதையில வந்திருக்காங்க. மொத்தம் நாலாவது தலைமுறைக்கும் சேர்த்து அவர் வந்து தலைவராக இருந்திருக்கிறாரு, இருக்கிறாரு, இருக்குவார். இது வந்து அவ்வளோ சாதாரணமாக எல்லா தலைவர்களுக்கும் அமையாது.
வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்களின் மனதில் நிற்பவர் யார்...?
ஸோ இங்கே வந்திருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப thanks. இன்னொன்று, நாங்கள் இங்கே பண்ணணும்னு நினச்சது வந்து ஒரு ஊர்வலம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த இருக்கிற கிளைமேட்டுக்கு வந்து இவ்வளோ பேர் சேருவாங்களான்றதெல்லாம் கூட நான் எதிர்பார்க்கல. ஆனால் அவர் மேலே இருக்கிற மரியாதைக்கு, நாங்கள் கூப்பிட்ட மரியாதைக்கு இவ்வளோ பேர் வந்திருக்காங்க. அதுக்கு ரொம்ப எல்லாருக்குமே ரொம்ப thanks, ரொம்ப thanks, ரொம்ப thanks. நன்றி, வணக்கம்.